திருத்துறைப்பூண்டி வரும்போதெல்லாம் அனுகிருஷ்ணா ஷாப்பிங் மால்ல பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டே இருப்பேன். இப்போ தீபாவளி ஷாப்பிங்க அனுகிருஷ்ணா ஷாப்பிங் மால்ல தான் பண்ண போறேன். கடைக்குள்ள வந்த உடனே ரைட் சைடுல கேர்ள்ஸ்க்கான ஃபேன்சி ஐட்டம்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம தீபாவளிக்காக அம்மாவுக்கு புடவை எடுக்கலாம். அண்ணே, தீபாவளிக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் புதுசா வந்திருக்கு?
நம்மள்ட்ட மூர்த்தப்பட்டு, ஃபேன்சி பட்டு, சாஃப்டி பட்டு, ஃபேன்சி வகைகள், காட்டன் saree எல்லாமே இருக்குங்க.
அக்கா, நம்ம கிட்ட சில்க் சாரீஸ் எல்லாம் எவ்வளவுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா 345 ரூபா தாம்மா. இந்த தீபாவளிக்கு புது கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு, பாருங்கம்மா.
ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற ஆர்கன்சா சாரீஸ் எல்லாம் இங்க இருக்கு. இதுலயே இவங்க கிட்ட நிறைய கலர்ஸும் அவைலபிளா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல குர்த்திஸ், லெஹங்கா, வெஸ்டர்ன் டாப்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. வாங்க போய் பார்க்கலாம். இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான 3 பீஸ் குர்த்தி செட் எல்லாமே இங்க இருக்கு. ஷிம்மர் லெகின் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா ஷிம்மர்லயே டாப் பாக்குறேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்பன் கிளாத், ரொம்பவே சூப்பரா இருக்கு. Vertical top, linen top, sequins top, லெஹங்காலேயே எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இங்க இருக்கு. பார்ட்டி வேர் லெஹங்கா தான் நான் இங்க எடுத்திருக்கேன். என்னோட ஃபேமிலிக்கான தீபாவளி ஷாப்பிங்க நான் இங்க முடிச்சிட்டேன். இங்க நியூ பார்ன்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் A to Z நிறைய கலெக்ஷன்ஸ் இங்க இருக்கு. இங்க ஃபேன்சி ஐட்டம்ஸ், கிஃப்ட், டாய்ஸ், ஹேண்ட்பேக்னு எல்லாமே இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் ஷாப்பிங் வந்திருக்கோம். எல்லாமே நல்லா இருக்கு.
இங்கே மென்ஸுக்கான ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குது.
இந்த தீபாவளியை அனுகிருஷ்ணா ஷாப்பிங் மாலோட சேர்ந்து ஸ்டைலிஷ் தீபாவளியா கொண்டாடுங்க.